உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் சொல்கிற விஷயம் நீங்கள் அனுபவப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு வந்து அதிர்ச்சியாக இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் அனுபவப்பட போவீங்க. மிக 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 அவதானமான ஒரு விஷயம், அதை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது வந்து இந்த யாழ் நகர பகுதியில் இருக்கின்ற வெளிநாட்டிலேருந்து வருபவர்களை டார்கெட் பண்ணி செய்கின்ற விஷயங்கள் நான் ஏற்கனவே இது சம்மந்தமாக பல்வேறுபட்ட வீடியோக்களை போட்டிருக்கேன். ஆனாலும் இன்னமும் இந்த விஷயங்கள், இந்த அசம்பாவிதங்கள் இருக்கிறது. தயவு செய்து புலம்பெயர்ந்தேசத்திலிருந்து இலங்கைக்குள்ளே வந்து யாழ்ப்பாண பகுதியில் இருக்கிற எங்களுடைய தமிழர்கள் மிக அவதானமாக இருங்க. நான் சொல்ல போகிற விஷயத்தை வந்து அவதானமாக கேளுங்க. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக வருபவர் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், இந்த படிப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்சவர் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, அண்மையில் எங்களுடைய தே வெளி அதாவது புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய சகோதர சகோதரிகள் எல்லாருமே வந்து இந்த விடுமுறையை கழிப்பதற்காக நீங்கள் யாழ் பகுதியில் வந்திருப்பீங்க. சில பேர் இப்போ திரும்பி போகிறதுக்கு எல்லாருமே தயாராகிருப்பீங்க, பொருட்கள் வாங்குவதில் ஓடுபட்டிருப்பீங்க. ஏன்னு சொன்னால் இன்னும் ஒரு ஒரு சில வாரங்களில் அங்கே புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற பாடசாலைகள் ஹொலிடே முடிஞ்சு ஸ்டார்ட் பண்ண போது அப்போ வந்திருப்பவர்கள் எல்லாருமே முடிஞ்சவரை எவ்வளவு சாமான் வாங்கி கொண்டு நீங்கள் எங்களோட நாடுகளுக்கு, நாங்கள் வாழ்கின்ற நாடுகளுக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வெகு விரைவில் போகணும். அதுக்காக ஒவ்வொருவருமே ஓடி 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 நாங்கள் பொருட்கள் வாங்குகின்ற விஷயங்கள் எல்லாருமே ஈடுபட்டிருப்பீங்க. இந்த யாழ் நகர பகுதியில் நான் ஏற்கனவே இந்த கையேந்தி கொண்டு நிற்பவர்கள் அவர்களுடைய டார்ச்சர், அல்லது வந்து இந்த ஊதுபத்தி விற்பவர்களுடைய டார்ச்சர், அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து காசு பறிக்கிற டார்ச்சர், அது மட்டும் இல்லாமல் வேறு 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 விதமான விஷயங்கள் எல்லாமே நான் ஓரளவுக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஆனாலும் இந்த ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக மிக அவதானமாக இருங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடங்களுக்குள்ள வந்து பொருட்களை போய் வாங்குகின்ற பொழுது மிக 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 அவதானமாக இருங்க அப்படின்றதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறோம். அதாவது குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நகை நகை கடைகளாக இருக்கலாம், உடுப்பு புடவைகளாக இருக்கலாம், புடவை அகங்களாக இருக்கலாம், எல்லா இடமே வந்து வாசல்ல இருந்து வந்து அம்மா வாங்க, அக்கா வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே போய் பாருங்க அப்படின்னு சொல்லுகின்ற நபர்கள் இருப்பார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த வழியிலேருந்து வே வேலை செய்கின்ற இந்த நபர்கள் வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டு கூப்பிடுவாங்க ஒவ்வொரு கிளியும். ஆனால் உள்ளுக்க நின்று வேலை செய்பவர்களுக்கு ஏற்கனவே வேலை செய்ய விருப்பம் இல்லை. நான் இது சம்மந்தமாக ஏற்கனவே வீடியோ போட்டுருவேன், நான் ஞாபகப்படுத்தி விடுறேன். அவர்களை வேலை செய்யவே விருப்பம் இல்லை, ஏனோ கடமைக்கு வந்தோம் இல்லைன்னு சொல்ல மாதிரி நிற்பார்கள், டிப்டாப்பாக நிற்பாங்க, முகம் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அவர்கள் நீங்கள் வந்தீங்கன்னா ஏன் வந்தா என்ற மாதிரி தான், ஏன் கடைக்குள்ளே நீ வந்த அப்படின்ற மாதிரி தான் அவர்களோட கதை இருக்கும். அப்படித்தான் ஒரு மரியாதை இல்லாமல் பேசுவார்கள். அது வந்து இப்போ நான் அண்மையில் வேறு ஆட்களோட பேசுகின்ற பொழுது இப்படிப்பட்ட ஒரு சில இங்கே இருக்கின்றவர்கள் மரியாதை அப்படின்னு சொன்னால் என்னென்னு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறோம். இது சரி, இந்த விஷயத்தை விட்டுருவோம். அது அவரவர்களுடைய தனிப்பட்ட வியாபார நிறுவனங்களுடைய பிரச்சனையாக இருக்கிறது.
இதனை கடந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தை பகுதிகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த யாழ்ப்பாணத்தினுடைய ஹாஸ்பிட்டல் பகுதியை தாண்டி வருகின்ற பொழுது பூபாலசிங்கம் பித்தா சாலைக்கும் ஹாஸ்பிட்டலுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தை பகுதி இருக்குது. இந்த சந்தை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கின்ற வியாபாரிகள் கையில் பிடிச்சி இழுக்கிறது அல்லது வந்து ஒரு ஒரு விருப்பம் இல்லாத பொருளை வாங்குவது. அதுவும் நீங்கள் வெளிநாட்டவர்லேருந்து வருபவர்களாக இருந்தால் வெளிநாட்டிலேருந்து வருகின்ற நபர்கள் கைகால நகைகள் வந்திருக்கின்ற பொழுது ஒருவர் ஒருவர் கண்ணசைவில் பேசுவார்கள். வருகிறாங்க, நீ வெளியே வந்து கூட்டி சொல் அப்படின்ற மாதிரி. இன்னொருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளை வாங்க தான்னு சொல்லி போட்டு உங்களுடைய கைகளில் நீங்கள் நகைகள், பெண்கள் குறிப்பாக நகைகள் இருந்தால் நீங்கள் என்னென்ன போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் பார்த்து அவர்கள் அதுக்குள்ள ஒரு ஜாடையான பேச்சுக்கள் பேசுகிறார்கள். பொருட்களுடைய விலைகள் வந்து நீ உச்ச விலை சொல்கிறார்கள். நீங்கள் வந்து ஒரு கடை வைத்திருக்கின்றவர், ஒரு கடைக்கு கட்டுறதுக்கு வாடகை செலுத்துகின்ற நபர் ஒருவர் அந்த நிறுவனத்தில் ஒரு உடுப்பு வென்ற விலையும் இந்த இடத்துல இருக்கின்ற விலையும் வந்து வித்தியாசப்பட்டு, நாங்கள் சந்தையில் வந்து உடுப்பினுடைய விலை மலிவு அப்படின்னு சொல்லி நீங்கள் அங்கே போனீங்களா இருந்தால் கடையில் ஒரு உடுப்பு ஆயிரம் ரூபாக இருந்தால் இந்த சந்தையில் இந்த உடுப்பு விற்கின்ற உடுப்பினுடைய விலை வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாக இருக்கிறது. அதை நீங்கள் வெளிநாட்டுக்காரர் அப்படின்னு சொல்லி அடையாளம் கண்டு விட்டால் அவர்கள் சொல்கின்ற விலை ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லி சொல்லி ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபா சொல்லி ரெண்டாயிரம் ரூபா விற்பார்கள். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கைகாலில் நகை போடுகின்ற பொழுது ஓ கட்டாயம் இவர்கள் வெளிநாட்டுக்காரர்கள், இவர்களிடம் வந்து நாங்கள் ஏமாற்றி பொருள் விற்கலாம் அப்படின்ற ஒரு தந்திர அபாயம் இருக்கிறது. கடையை விட்டு நீங்கள் அந்த ச சந்தை கட்டுறதுக்குள்ளேருந்து நீங்கள் போகின்ற போதே உள்ளுக்கு போகின்ற பொழுது அவ்வளோ பயமாக இருக்கும். அவர்களுடைய பார்க்கின்ற பார்வை, அவருடைய தலைவெட்டு, அவருடைய ஸ்டைல், அவைகள் எல்லாம் நிற்கின்ற பொழுதே வந்து ஏதோ ஒரு நாங்கள் ஒரு ரவுடி கூட்டத்துக்குள்ளே போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பயந்து அதுக்குள்ளே போக வேண்டி கிடக்கு. சரி, அதுக்குள்ளே போகிறோம், அதுக்குள்ளே இந்த வெளியில் வர கிடையில நம்ம உயிரை கையில் பிடிச்சி கொண்டு இருக்கின்ற பொருட்களை கையில் பிடிச்சி கொண்டு தான் வெளியில் வர வேண்டியதாக இருக்குது. இதுக்கு யாரிடம் நாங்கள் பொறுப்பு கூறுவது? இது மாநகர சபை பொறுப்பெடுக்குமா? அந்த கட்டுற தொகுதி அது யார் இதுக்கு வந்து பொறுப்பெடுத்து செய்வார்கள் அப்படின்ற விஷயம் இதில் தெரியவே தெரியவில்லை. இதை தாண்டி நீங்கள் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பாக இந்த மலையாங்கஃபை கடை பக்கம் நீங்கள் அங்காளி சைட் போனீங்கன்னு சொன்னால் அங்கால பெரிய கடைகளை தாண்டி இன்னொரு பக்கம் வந்து சின்ன சின்ன கடைகள் வச்சுருக்காங்க. அதில் வழி நிற்கிற சகோதரர்கள், முஸ்லீம் சகோதரர் நிற்கிறார்கள், எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் நிற்கிறார்கள், வாங்க வாங்க உள்ளுக்குன்னு கூப்பிடுகிறார்கள். அங்கேயும் கிட்டத்தட்ட இதே விதமான நடவடிக்கைகள்லாம் பொருட்களினுடைய விலைகள் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொருவர் வந்து வேறுபடுகிறது. குறிப்பாக வெளிநாட்டு நபர்கள் அப்படின்ற பட்சத்தில் வந்து அதி உச்ச விலை சொல்லப்படுகிறது. அதில் வந்து மிக மிக அவதானமாக இருங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தை நான் சொல்கிறேன். இது வந்து இங்கே மாநகர சபை துப்புரவு பணியில் இருக்கா இல்லையா என்ன தெரியல. அந்த கடைகளுக்கு வெளியில் நிற்பவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வெற்றிலை சப்பி துப்பி இருப்பார்கள், அல்ல சளியக்காரை துப்பி இருப்பார்கள். காலுக்குள்ள கீழே பார்த்து கால்களை வையுங்க அப்படின்ற விஷயத்தை நான் இந்த வழியில் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் இன்றைய கூட அந்த ப பகுதியில் வந்து போகின்ற பொழுது ஒரு கடை வாசலில் அப்படியே சளி கரை துப்பி ஒரு எக்கச்சக்கம் கும்பல் கும்பலாக துப்பிருக்காங்க. அதுக்கு மேலே மண்ணை போட்டோ அல்ல மூடியோ ஒன்றுமே இல்லை, துப்பி விட்டுருக்கார்கள். இதுலேயும் வந்து அவதானம் பாருங்க. இதே மாதிரி இந்த சந்தை கா பக்கத்தில் இந்த மலையாங்க அந்த ரோட்லேயே நீங்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா பின்னுக்கு வந்து சந்தை கட்டடங்கள் இருக்கிறது, அதுக்குள்ளே போகலாம். அதுக்குள்ளே போனாலும் கிட்டத்தட்ட ஆனால் அங்கே இருப்பது போல் இங்கே நெரு நெருடல் இல்லை. ஆனால் இங்கே இருக்கிற சகோ அந்த வியாபார சகோதரர்களும் வந்து உள்ளே வாங்க வாங்கன்னு டார்ச்சர் பண்ணுவார்கள். ஆனால் அந்த ஏற்கனவே அங்கே இருக்கின்ற அந்த கட்டட தொகுதிகளுக்குள்ள இருக்கின்ற வைத்தியசாலை பின்னால் இருக்கின்ற கட்டட தொகுதிகளில் இருக்கின்ற அதே நெருடல் இங்கே இல்லை. இங்கே கொஞ்சம் ஃப்ரீடாக நீங்கள் போகலாம். ஆனால் உங்கள் குறிவைக்கப்படுவது உங்களுடைய வெளிநாட்டு நபராக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய விலைகள் அதி உச்ச விலைகள் உங்களுக்கு வந்து வைக்கப்படுகிறது. இதில் மிக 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 அவதானமாக இருங்க. கைகளில் நகை போட்டு கொண்டிருக்கிறீங்க போகிறீங்கன்னு சொன்னால் தயவு செஞ்சு நகைகளை கழட்டி வைத்து விட்டு ஃப்ரீயாக நீங்கள் போங்க. சாமான்களை வாங்கிட்டு பேச வந்துட்டு நீங்கள் நகை போட ஆசைப்படுறதா இருந்தால் நீங்கள் வீட்டை வந்து போகலாம். ஏன்னா உங்களை அங்கே இருக்கின்ற வியாபாரிகள் அல்லது வந்து அங்கே விற்பனை செய்கின்ற அந்த விற்பனை பிரதிநிதிகள் அல்லது அந்த சேல்ஸ்மேன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அடையாளப்படுத்தி உங்களுக்கான விலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதி உச்ச விலை வைக்கப்படுகிறது அப்படின்றத மிக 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 இங்கே கவலைக்குரிய விஷயமா இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம், யாழ் நகரத்தில் நான் பார்த்த விஷயத்தை நான் இங்கே பகிர்ந்து கொள்கிறேன். வெளிநாட்டிலேருந்து யாராவது வந்தவர்கள் நீங்கள் சாமான் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலால் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் வந்து வருகின்ற பொழுது பூவாளசிங்கம் புத்தசாலை தாண்டி அதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பக்கமாக முந்தி, அதாவது இப்போ அந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற பாதை அல்லது கோட்டைக்கு போகிற பாதை ஒரு சின்ன ஒழுங்கு இருக்குது. அதுக்குள்ளே வந்து ஒரு சில கட்டடங்கள் கடை தொகுதிகள் இருக்கிறது. அது ஒரு காலத்தில் வந்து நிறைய நிறைய கடை தொகுதிகள் இருந்தது. அதை ஏன் இப்போ அகற்றினார்கள்னு தெரியாது எனக்கு. ஆனால் அந்த கடை தொகுதிகளில் இருக்கின்ற அந்த வியாபாரிகள் ஓரளவுக்கு விலைகள் வந்து ஒரு மனச்சாட்சி விலைகள் சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வழியில் நின்று இந்த யாழ்ப்பாணம் டவுனுக்கு இருக்கின்ற கடைகளை போல் உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு கூப்பிடுவாங்க. ஆனால் அங்கே இருப்பவர்கள் வந்து யாருமே வந்து இந்த கையை பிடிச்சி இழுக்கிறதோ அல்லது வந்து நெ நெருக்கி எங்களுக்கு பொருட்களை விற்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறதோ அல்லது வந்து எங்களை தொந்தரவுப்படுத்துவதோ இல்லை. நான் உள்ளே போனோம்னு சொன்னால் பொருட்கள் விற்பனை செய்வார்கள், இல்லைன்னு சொன்னால் நாங்கள் விட்டு வெளியில் வரலாம், தேவையில்லைன்னு சொன்னால் வரலாம். அவங்க எந்த விதமான தொந்தரவும் என்னுடைய கண்ணுக்கு நான் காணலை. அது அவர்கள் வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி உள்நாட்டவராக இருந்தாலும் சரி எல்லாரையுமே ஓரளவுக்கு சரியே சமனாக நடத்துகின்ற விஷயத்தையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த வைத்தியசாலை பின்னால் இருக்கின்ற அந்த கட்டட தொகுதியில் குறிப்பாக பெண்கள் வருகின்ற பொழுது அருகில போயிட்டு உள்ளவான்னு சொல்லிடுற அளவுக்கு அவர்களுடைய டார்ச்சர் வந்து கூடுவா இருக்கு. கையில பிடிச்சி இழுத்து இவ பொருட்களை வாங்கி தான் நீ வெளியில போகணும் அப்படின்னு சொல்ற மாதிரியான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். வியாபாரம் இருக்குதா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியவில்லை. அதுல வியாபாரம் இப்படி செய்கின்ற பட்சத்திலிருந்து குறிப்பாக பெண்கள் அல்லது வந்து இளம் பிள்ளைகள் இளம் பெண்கள் அந்த பகுதிகளுக்குள்ள போய் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. ஏன்னு சொன்னால் அவர்கள் பயப்படுவார்கள். அங்கே நிற்பவர்கள் அவருடைய யாடை, அது மட்டும் அவருடைய நடைமுறை பாவனை இதெல்லாமே வந்து பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு கூட்டத்துக்குள்ளே நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லித்தான் யாருமே, அதனால் குறிப்பாக பெண் பிள்ளைகள் எல்லாமே அந்த பகுதிகளில் போக மாட்டாங்க. இதனால் அந்த நவீன சந்தை கட்டட பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்கள் வந்து அதுக்குள்ள பொருட்கள் வாங்குகிறார்கள். ஆனால் இதுக்குள்ள வந்து பொருட்கள் போய் வாங்குவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறதுக்கான காரணமே இதுவைகளாக தான் இருக்கும். இவர்களுடைய நட நடவடிக்கைகள், இவர்கள் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற பட்சத்தில் வந்து இது எங்கே போய் முடியும் எனக்கு தெரியவில்லை.
குறிப்பாக எங்களுடைய புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்து சாமான் வாங்க போகிற இந்த பகுதிகளுக்கு போகின்ற போது மிக மிக அவதானமாக போங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். மற்றபடி அதே மாதிரி மற்றபடி அங்கால நீங்கள் இங்கே பண்ணை பக்கமோ அல்லது மீன் கருவாடு வாங்க போகின்ற பக்கங்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இங்கே பஜார் வீதிகள் எல்லாமே ஓரளவுக்கு பிரச்சனை. கஸ்தியார் வீதியோ நகைக்கடைகள் அந்த பக்கம் இருக்கின்ற உடுப்பு கடைகள், ஸ்டான்லி வீதி பக்கம் இருக்கின்ற கடைகள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. டவுனுக்குள்ளே வந்து பார்க்கின்ற பொழுது இந்த ஒரு கடை தொகுதி, இந்த ஒரு சந்தை தொகுதி தான் வந்து கொஞ்சம் பயங்கரமாக இருப்பது போல எனக்கு தோன்றுகிறது. உங்களுடைய அனுபவ கருத்துக்களை நீங்கள் இந்த பகுதிகளில் போய் நீங்கள் ஏதாவது அனுபவப்பட்டிருந்தால், நீங்கள் ஏதாவது இப்படியான பிரச்சனைகளை மாட்டியிருந்தால் அல்லது வந்து அவர்கள் நம்ம ஏமாந்திருந்தால் நீங்கள் வந்து அதையும் வந்து என்னுடைய கொமெண்டில் சொல்லுங்கள். பார்க்கின்ற மற்றவர்களுக்கு இது வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பிரயோசனமாக இருக்கும் அல்லது வந்து அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயன்படும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா முடிஞ்ச ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஆதரவு தாங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.